கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மன்னிப்பு கிடைத்ததா? ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4:32. ஒரு பாவமும் செய்யாத மனிதர் பூமியில் இல்லை என்பதை நாம் அறிவோம். எல்லாரும் பாவம் செய்து கெட்டு போனவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு நாம் மனம் திரும்பும்போது ஆண்டவரது இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம் என்று வேதவசனம் நமக்கு கூறுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவிடம்தான் பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டு என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். ஆனால் நாம் செய்த பாவங்களை நினைத்து எனக்கு மன்னிப்பு கிடைத்ததா என்று நாம் கலங்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவிடம் நாம் பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்து அதை விட்டு விடும்போது நிச்சயமாக பாவமன்னிப்பாகிய மீட்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். போதகர் ஒருவர் தன் உள்ளத்தில் ஆழமாய் பதிந்துவிட்ட ஒரு ரகசிய பாவத்தை அதிகமாக சிந்தித்து கொண்டிருந்தாராம். பல ஆண்டுகளுக்கு முன் அவர் இறையியல் கல்லூரியில் படிக்கும்போது அந்த பாவத்தை செய்திருந்தாராம். அவர் செய்த தவறு யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் மனஸ்தாபப்பட்டார் என்பதும் யாருக்கும் தெரியாது. கடவுள் தம்மை மன்னிக்காதது போல அவர் அந்த குற்றத்திற்காக பல ஆண்டுகளாக வேதனைப்பட்டு கொண்டே இருந்தாராம். கடவுளை அதிகம் நேசிக்கிற பெண் அவரது சபையில் இருந்தாராம். இயேசு தம்முடன் பேசுகிறார் என்று சாட்சி பகர்ந்து வந்தாளாம். போதகருக்கு அந்த பெண் கூறுவதை குறித்து நம்பிக்கையே இல்லை. அடுத்த தடவை நீங்கள் ஆண்டவரோடு பேசும்போது உங்கள் போதகர் பல ஆண்டுகளுக்கு முன் செய்த பாவத்தை குறித்து அவரிடம் கேளுங்கள் என்று கேலியாக கூறினாராம். அந்த பெண்ணும் அதற்கு சம்மதித்தாள். சில நாட்கள் கழித்து, இயேசு உங்களோடு பேசினாரா என்று கேட்டாராம். அந்த பெண்ணும் ஆம் என்று பதிலளித்தார். நான் செய்த தவறை குறித்து கேட்டீர்களா என்றாராம். ஆம், நான் அவரிடம் கேட்டேன். அவர் என்ன சொன்னார்? அவர் நான் எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து விட்டேன் என்று கூறினார் என்று சொன்னாராம். கிறிஸ்து மூலமாக நாம் பெறும் மன்னிப்பு பூரணமானது. நமது பாவங்கள் எல்லாவற்றையும் கடலின் ஆழத்தில் தள்ளி போடுகிறவராய் இருக்கிறார். பஞ்சை போல வெண்மையாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அவைகளெல்லாம் தேவனால் மறக்கப்படுகின்றன. நாம் கடவுளின் சமூகத்தில் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டுமென்றால் அவர் நமது பாவங்களை மன்னித்து மறந்து விட்டார் என்று விசுவாசிக்க வேண்டும். நாம் நமது பாவங்களை மறைக்காமல் கர்த்தரிடம் அறிக்கை செய்யும்போது நிச்சயம் அவரிடமிருந்து இரக்கமும் மீட்பும் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே நாம் பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மன்னித்து மறைந்து விட்டார் என்ற நிச்சயம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும்போதுதான் நாம் அவரது சமூகத்தில் நிம்மதியோடு நாம் ஜெபிக்கவும் செயல்படவும் முடியும். அப்படிப்பட்ட கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தந்துருவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒருவருக்கொருவர் மன உருக்கமாயும் தயவாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல என்ற வார்த்தையின்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு மன்னித்து ஆண்டவரே விடை கொடுக்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாய் உமது சமூகத்தில் வந்து நிற்கும்போது எங்களது பாவங்களை அறிக்கையிட்டு அதை மறைக்காமல் உம்மிடத்தில் அறிக்கை செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது உமது இரக்கத்தை பெற்றவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் நற்சாட்சி உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமீன்.